ஹலோ கைஸ், நான் உங்களோட ஜோயல் ராக்லேருந்து அமுதா பேசுகிறேன்.
அடுத்த நாள் நைட்டு தான் மாணிக்கத்தோட கொலையானது. அதுக்கு மறுநாள்ல இருந்து தான் விக்கிய காணோம்னு அவங்க அம்மா சொல்றாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு எக் ரைஸ் செஞ்சேன்.
இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் விஷயமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
அந்த எக் ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்திருக்கு
இது எப்படி எடுத்தீங்க?
மேடம், அதுல என்ன இருக்குன்னு கொஞ்சம் படிங்க.
போல். அது பாருங்க,
யார கேட்டு ரிப்போர்ட் எடுத்தேன்னு? கொலைகாரன் நீ என் கைதி மேலேயே கை வச்சிருக்கியா?
இங்கே பாருங்க, கொஞ்சம் கூட யாருக்குமே வைக்கல, ரெண்டு பேருமே காலி
நான் ஒன்றும் உங்களை விசாரணையை கூப்பிட்டு கொலை
நீ பாத்தியா?
பண்ணிட்டானுங்க.
நான் கொலை பண்ணதை நீ பாத்தியா?
இது எப்படின்னா சிம்பிளாக தான் செஞ்சேன்.
எல்லாரும் அப்படித்தான் சொல்றாங்க மேடம்.
கொஞ்சோண்டு சோம்பு, அதுக்கப்புறம் கடுகு, கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டுட்டு முட்டையை உடச்சி விட்டுட்டு கரம்
யாரையா சொல்லுத? யாரையா சொல்லுத?
பெரிய பெரிய அதிகாரிங்க கொலை பண்ற நிரூபிச்சு உங்களை கொலைகாரின்னு சொன்னா கோவம் வருது இல்லை மேடம்?
மசாலாவும் மிளகாத்தூளும் பெப்பர் இதை தான் போட்டேன். அதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
நான் சாதாரண பரோல் கைதி.
நீங்களும் உங்களோட பசங்களுக்கு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
செய்யாத கொலைக்கு என்ன கொலைகாரன்னு சொல்லும்போது பயம் வராது மேடம்.
ரொம்ப சிம்பிளான விஷயம். பசி எடுத்ததுனாலே உடனே நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம்.
சத்தியமா சொல்றேன், கொலை பண்ணல.
ஒரு 2 வெங்காயம் போதும். 2 வெங்காயம், கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சோண்டு கடுகு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கரம் மசாலாவும் மிளகாத்தூளும் மட்டும் போடுங்க.
பையன் உடம்புல யாரோ நகத்துல கீறி இருக்காங்க. அவன் பல்லெடுக்கல இன்னொருத்தரோட சதை இருக்குன்னு ரிப்போர்ட்ல போட்டிருக்கு.
இதுலேயே சூப்பராக இருக்கும். அதில் ரைஸை போட்டு ஆற வச்சு கொடுங்க.
கையில இருக்கிற கீறலையும் வாயில இருக்கிற சதையும் வச்சு பார்க்கும்போது பையன் யார் கூடயோ சண்டை போடும்போது அவங்க இவனை கீறி இருக்காங்க.
பசங்க வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. Thank you guys. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இவன் கடிச்சிருக்கலாம்.
Thank you, bye.
வேணும்னா என்னோட டிஎன்ஏ.